இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு புது அனுபவம். இப்போ நாங்கள் இருக்கிறது ஒரு மலையில் இருக்கிறோம். மலைன்னு சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, மலைகள் மலைகள் மண் மாதா மல்லாந்து படுத்திருக்கிறாள். மண் மாதா மல்லாந்து படுத்திருக்கிறாள். அவளுடைய மார்பகங்கள் தான் மலைகள். இவ்வளவு மார்பகங்களா? ஆமாம், அவ்வளவு மேக கூட்டங்களுக்கு பால் கொடுக்க வேண்டுமே அப்படின்னு ஒரு கவிதை கவிஞர் வாலி எழுதினது. அதே மாதிரி குரான்லேயும் கூட 75 குரான் 75 அதிகாரம் 6, 7, 8 வசனங்கள் நான் நினைக்கிறேன். அதில் அல்லாஹ் சொல்கிறாரு, நாங்கள் உலகத்தை விரித்து வைத்தோம், மலைகளை முளைகளைப் போல திறந்து வைத்தோம் அப்படின்றார். இந்த முளைகள் மார்பகங்கிறது தயவுசெய்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, தாயின் மார்பகம். தாய்ப்பால் மட்டுமே உடம்பை வளர்க்கக்கூடியது. அது மலையோடு ஒப்பிடப்படுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னைக்கு காலையில் வந்தோம். எவ்வளோ மணி நேரம் இங்கே போணுச்சுன்னா எங்களுக்கு தெரியாது. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், இந்த மலையில் இந்த கேவல நாங்கள் உட்காந்துருக்கும்போது அப்படி ஒரு வெயில், நாங்கள் பல மணி நேரம் இந்த அருமையான இயற்கை, இந்த பிரபஞ்சம், அந்த 5 வைப்ரேஷனுடைய விஷயங்களை மனம் திறந்து பேசணும். அப்போ நாங்கள் வெளியில் பார்க்குறோம், ஒரு பியூட்டிஃபுல் அட்மாஸ்பியர், அப்படி ஒரு குழு குழு குழுன்னு இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர், எனர்ஜி லெவல், அப்படிப்பட்ட ஒரு காரியம். இப்போ தான் நான் அதை நினைக்கிறேன். இந்து சமயங்களும் சரி, இஸ்லாமிய சமயம் சரி, கிறிஸ்தவ சமயம் சரி, 3 மத நூல்களிலும் இந்த மலைகள் இடம் ரொம்ப வித்தியாசமானது, வித்தியாசமானது. அல்லாவே வந்து திருக்குரான மஹமது நபிக்கு அருள்னது அரேபியாவில் இருக்கிற ஒரு மலை கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்முடைய கோவை கோயம்புத்தூரில் இருக்கிற வெள்ளியங்கிரி மலையாக இருந்தாலும் சரி, அல்லது நாமக்கல்ல இருக்கிற அந்த கொல்லிமலையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பிரசித்தி பெற்ற மலைகள் எவ்வளவு இருக்குது. ஏலகிரி மலை, கொடைக்கானல் மலை, பழனி மலை, தர்மபுரியில் இருக்கிற மலைகள். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், இயேசு அடிக்கடி மலையின் மேல் ஏறினார் ஏறினார் ஒரு சென்டென்ஸ் வரும். நான் அப்போ ஒரு மாதிரி சரி மலைக்கு போயிட்டு வராருன்னு யோசித்தேன். ஆனால் நீங்களும் நானும் சமதளத்தில் மக்களோடு மக்களாக இருக்கும்போது நம்முடைய மனநிலை வேற. அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எலிவேட் ஆகி மேலே வந்து மேலே வந்து மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு மலையினுடைய ஒரு குறிப்பிட்ட இடத்து, மலை கூட இல்லை, மலையில் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி களம், ஆற்றல் குளம். அங்கே நீங்கள் வந்துட்டீங்கன்னா அந்த மலை எவ்வளவு உயரம், அந்த மலை உனக்கு சொல்லும், என் உயரத்தை விட உன் உயரம் பெருசுங்கும். ஒரு மனிதனுடைய ஆற்றல், ஒரு மனிதனுடைய சர்வாங்க லட்சணத்தை எங்க சொல்லலாம்னா, இயற்கைகள், பிரபஞ்சம்தான் நம்மளை கொஞ்சம், மனிதர்கள் கொஞ்ச மாட்டாங்க. ஆகவே இயேசு அடிக்கடி அவர் மலையின் மேல் ஏறினார், மலையின் மேல் ஏறினார். மலை பிரசங்கம் இன்னை வரைக்கும் உலகத்தை ஒழுக்குதுங்க. அவர் எங்கேருந்து பிரசங்கம் பண்ணார்னா ஒரு மலையிலிருந்து பிரசங்கம் பண்ணார். மலையில் அப்படி ஒரு எனர்ஜி இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், மனிதன் வந்து பேலன்ஸாக இருக்கணும். ரொம்ப பெருமையாக இருக்கக்கூடாது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கக்கூடாது. தூய காற்றும், அந்த இலைகள் உமிழுகிற குளிர்ந்த நீரும், நமக்குள் இருக்கிற வெப்ப அந்த அக்கினியும், மெல்ல தவழ்ந்து வருகிற காற்றும், இந்த சூழலில் அமர்ந்திருக்கும் பொழுது நம்முடைய விஸ்வரூபம், நாம் யாருங்கிற ஐடென்டிஃபிகேஷன் அடையாளத்தை ரொம்ப அழகாக தெரிஞ்சு கொள்ளலாம். உலகம் அமானுஷ்யம்னு சொல்லுது. அமானுஷ்யம் இல்லை, அது ஒரு லாங்குவேஜுங்க. அது ஒரு மோசே ஆடுகள் மேய்த்து போகும்போது சீனாய் மலைக்கு வந்துட்டார். அங்கே ஒரு தாவரம் பத்தி எரியுது, ஆனால் கருகலை. அந்த அந்த தாவரம் எரியுது நெருப்புல, கருகலை. அதுலேருந்து ஒரு சத்தம் வருது, ஐ ஆம் that I ஆம். தாவரம் பேசுதுங்க. நீங்கள் மலைகளில் போனீங்கன்னா மரங்கள் உங்களோடு பேசும், இலைகள் உங்களோடு பேசும், மௌனமே உங்களோடு கூட பேசும். அப்படிப்பட்ட ஒரு அசாத்தியமான பிரபஞ்சம் கொஞ்சுகிறது இந்த மலைகளில் இருக்கிறது. இந்த மலை எப்படி வந்துச்சுங்கிறது மட்டும் சொல்லி நான் ஒரு சின்ன ஒரு பிட் அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கண்டங்கள், தீபகற்பங்கள், தீவுகள். ஆனால் பல லட்ச வருஷங்களுக்கு முன்பதாக அமெரிக்காவில் ஒருத்தன் கால்நடையாக வந்தால் நம்ம மணப்பாறைக்கு வந்துடலாம், திருச்சிக்கு வந்துடலாம். திருச்சியில் ஒருத்தன் கால்நடையாக போனான்னா ஸ்வீடனுக்கு போயிடலாம். ஏன்னா கோண்டுவானான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி எல்லாம் நிலப்பரப்பாக இருந்த பகுதி. அப்படி இந்த நிலம் இருந்த கீழே பிளேட் கண்ட திட்டுகள் அது மூவாகி மூவாகி மூவாகும்போது இந்த ஒரே மோல்டாக இருந்த இந்த பூமி பிளக்க ஆரம்பிச்சுது, கண்டங்களாக முடிச்சு. இந்த கண்டங்கள் மெல்ல மூவாகி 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 இன்னொரு கண்டத்தோட மோதும் பொழுது அந்த மோதிர நிகழ்ச்சியில் மேலே வந்தது தான் அந்த மலை.
என்னை பொறுத்த வரைக்கும் கூட நமக்குள் ஒரு மோதல் ஏற்பட வேண்டும். நமக்குள் நாமே நம்ம பிளவாக இருக்கிறோம். ஒரு மனுஷன் ரெண்டு பிளவாக இருக்கிறான். என்னைக்கு இந்த இரண்டு மனிதனும் முரண்பட்ட மனிதன் மோதி கொள்கிறார்களோ அவர்கள் நடுவில் இருந்து ஒரு என்லைட்மெண்ட், ஒரு புரிதல், ஒரு கண் விழிப்பு, ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசம் ஏற்படும். மலைகள் மனிதனுக்கு பிரகாசத்தை கொடுக்கிறது. மலைகள் மனிதனுக்கு நிதானத்தை கொடுக்கிறது. வேறு வகையில் சொன்னால் மனிதன் மனிதனாகவே இருக்கிறது எவ்வளவு பெரிய செல்வாக்கு என்பது கற்றுக் கொடுப்பது இந்த மலைகள், இயற்கைகள். ஆகவே மலைகளை நாம் பஸ்ஸில் போகும்போது, ட்ரெயினில் போகும்போது அதை பார் மலை அப்படின்னு சுட்டி காண்பிக்கிறதோடு நம்ம முடிச்சிடுறோம். மலைகளை மதியுங்கள். மன அளவில் நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். பிரபஞ்சம், அதுக்கு கடவுள்னு பேர் கொடுங்க, பிரபஞ்சன் பேர் கொடுங்க, எந்த பேர் கொடுத்தாலும் அசைக்க முடியாத ஒரு ஆற்றல் நம்ம நடத்துகிறது. அதில் ஒரு முக்கியமான இடம் மலை.